குமார் ராஜகோபால் அவங்களது ஒன்று. கிருஷ்ணன் சிங்கினி 1000 ரூபாய் நிற்குது. வக்கீல் 2500 நிற்குது. குமார் ஜடியன் 2500 நிற்குது. மகா, அவங்க அப்பா பேரு பழனிசாமி மாதையன், அவங்க 2000 நிற்குது. வேல்முருகன் முத்தா 500 ரூபா நிற்குது. செந்தில், அந்த கடைசியில் அவங்க அப்பா பேரு செந்தில் எழுதிச்சேன், அவரது. ஆமா, அவரது 2000 ரூபா நிற்குது. பார்வதி சிவன் அவங்களுக்கு 2500 ரூபா நிற்குது. பாக்கியராஜ் ராதா 500 ரூபா நிற்குது. அப்புறம் மாது மாட்டுக்காரன், அன்னைக்கு நியாயமாக சொல்லியிருந்தீங்க இல்லையா, அவரது அது நிற்குது. அது போக பார்த்தீங்கன்னா கீழ்வீதி சித்ரா அனுமந்தன் 500 ரூபா நிற்குது. மணிவேல் 2100 ரூபா நிற்குது. மேல்வேலு பார்த்தீங்கன்னா பரமன் 2100 ரூபா நிற்குது. பாலு கோவிந்தன் 2100 ரூபா நிற்குது. பக்ரி பெருமாள் மகன், பக்ரி பழனி மகன் பெருமாள் 2000 ரூபா நிற்குது. அவங்க பையன் தான் கார்த்திக் 2000 ரூபா நிற்குது. குப்புசாமி ஜெயா அவங்களும் 2000 ரூபா நிற்குது. ஊட்டி மாணிக்கம் 2000 ரூபா நிற்குது. மங்கா செல்வம் 2100 ரூபா நிற்குது. சேகன் குஞ்சான் 1000 ரூபா நிற்குது. ராஜா பிரியா 500 ரூபா நிற்குது. லட்சுமி குஞ்சான் 500 ரூபா நிற்குது. இது பழைய வரி, இதெல்லாம் அந்த 2100 ரூபா போட்டதுல.
இந்த 300 ரூபா வரியில இந்த 2000 1000 ரூபாய் 2000 கொடுத்தோம்.
அது அடிச்சாச்சுங்க, கொடுத்து அடிச்சாச்சுங்க. இதெல்லாம் கொடுத்தெல்லாம் அடிச்சா சொல்லுங்க எழுதுங்க. அந்த இது கொடுத்தா பார்த்தியா, கொடுத்தவங்க எல்லாம் அடிச்சு தான் எழுதிக்கணும். கொடுத்தவங்க பூரா அடிச்சு அந்த அடிச்சு எழுதிக்கணும்.
நாங்களாம் கேட்க மாட்டாங்க.
ஆமா.
கேட்குறாங்க பத்தியா, அவங்கள தான் கேட்பாங்க.
கீது.
ஒரு நாலஞ்சு லோடு, ஆறு ஏழு லோடு பார்த்தீங்க.
1, 2, 3, 4, 6,
நானும்
6,
ஏ, கொஞ்சம் பேசாதான் இருடா சாமி.
7, 8, 9,
இருங்க அப்படியே.
புதுசுனா தான் வைக்குதுங்க.
10, 11,
காதில் கேட்டாங்கன்னா தானே நாலு பேர் காதில் கேட்குவாங்க.
12, 12 வரி முழு வரி நிற்குது.
சாயந்தரக்குள்ளே இவங்க வரி போட்டு சாயந்தரக்குள்ள காசு கட்டணும் ஆம்பளை.
12 வரி முழு வரியா நிற்குது.
ஆ,
30,000.
சொல்ல இந்த வரி எவ்வளோ சொல்ல. சாயந்தரம் காசு கட்டணும்னா
இருங்க, இப்ப கூலி எந்திரத்துக்கு 300 ரூபா வரி போச்சு பாத்தியா போன வருஷம், அந்த வரி பெண்டிங்கிறது.
எவ்வளோ வரியா? ஏப்ப நான் தர மாட்டேன் இப்பயே. அப்படியே அவன் அக்கௌண்ட்டுக்கு மாத்திரம்.
அடியன் மாது மாட்டுக்காரன், பூங்காவனம் ராஜி ஈரோடு,
மேல மாறுண்டா.
சகுந்தலா பெருமாள், சகுந்தலா மனோகரன்.
சேர்த்து ஒரு நாலு ஆளுங்க நான் பார்த்து.
இல்ல, அதெல்லாம் அடிச்சு நம்மள சொல்லணும்ல உங்களுக்கு. ஜெயா குப்புசாமி, பூங்காவனம் பிரியா, பாலு சரசு,
மேல பட்டாசு அவங்க அண்ணன் தம்பி.
பரமசிவன் காவேரி, செல்வம் மங்கா, முனுசாமி கோமதி, தீர்த்தகிரி சிங்காரம்மாள். கார்த்திக் மணிமேகலை, சின்னசாமி பழனியம்மாள். அவ்வளோதான்.
நம்மளும் கொடைக்கானல் நம்ம வீட்டு கறி தெரியும். உள்ள வர சொல்லு கேட்கலாம். உள்ள வர சொல்லு கேட்கலாம். ஏன் பயமா? ஏன் பயம்?
அப்படிதான் வரும். இதான் கடைக்காரன் என்னமோ எல்லாம் உக்காந்துக்கிறாங்க, ஆளுக்கு ஒரு கூல் ட்ரிங்க்ஸ் குடிச்சிட்டு பேசுங்க அப்படின்னு சொல்லி நீ பண்ணு. ஆர்கெஸ்ட்ரா லஞ்சம் கட்டு நான் பேசுறேன். லஞ்சம் இல்லைன்னா பேச முடியாது. அதுதான், அது இன்னும் வேணும் இல்ல.
50,000.
நீ அடிக்கும் போது காட்டெல்லாம் நேர்மானாங்க. காசு தொட்டல, காசு நீ காசுக்கிறியா?
நீ எவ்வளோ வரி போறான்னு கேளுடா.
இன்னும் பேசவே இல்லடா. அவனை கேட்டா அவன் என்ன சொல்லுவான்?
இன்னும் பேசவே இல்லையா? ஏய் கம்முனுடா, நீ எல்லாம் ஒரு ஆளு. அதான் ஒதுங்கி நின்று பின்னா சூத்து பின்னா நிற்கிறான். முன்ன வந்துட்டானா ஊரில் வந்துக்கல வந்தான்.
வெங்கட்ராமனுக்கு ஒரு வரி இருக்குது. கல்யாணம் ஆகி ரேஷன் சீட்டு இல்லையா?
வெங்கட்ராமன் கல்யாணம் பண்ணி ரெண்டு டெலிவரி பண்ணி அவனுக்கு ரெண்டு மூணு வரி இப்போ.
ஆ?
மூணு வரி. அவன் பிள்ளைங்களுக்கு ஒன்று, அவனுக்கு ஒன்று, இன்னொரு பையனுக்கு ஒன்று.
மூணு பேர்த்துக்கு மூணு வரியா?
ஆமாம், மூணு பேர்த்துக்குன்னா கூட 1000 1000 ரூபாய்னா கூட 3000 ரூபாய் ஆயிடுச்சு.
300 ரூபா போட்டதில்ல 3900 ரூபா பெண்டிங் நிக்குது. வர வேண்டிய வரி.
அது அழிக்கணும், அதுக்கு அடி வாங்கணும்.
2500 ரூபா போட்டதில்ல சத்தமா வந்துருங்க. 500 ரூபா போட்ட வரையில 39,500 ரூபா பெண்டிங் நிக்குது. மொத்தம் ரெண்டு சேர்த்து 43,400 ரூபா பெண்டிங் நிக்குது வரி.
இல்ல, யார் யார் பெருமை சொல்ல அவங்ககிட்ட வசூல் பண்ணி காசு வாங்கிக்கலாம். ஆமாடா.
43,000.
யார் யார் தலைவரா இருக்கிறாங்களோ அவங்க எடுக்கணும்.
பொறுமை எதுக்கு கொடுக்குற?
இப்ப என்னப்பா இது? இந்த வரியை கேட்டுட்டு வந்து நோன்பு போட்டுக்கலாமா? இல்ல நோன்பு போடுறதுக்கு பேசலாமா?
யார் தர்மத்தில் உட்காந்துக்கிறாங்களோ அவங்களே ஏத்துக்கிட்டோம்.
அவனே தான் கேட்கணும்.
இல்ல, அவனே.
கணேசன், இல்ல, இல்ல. ஒண்ணு வசூல் பண்ணலாம். இல்ல, இல்ல. ஒண்ணு வசூல் பண்ணி போடலாம். இல்ல, கேளுங்க, முன்ன கேட்டுட்டு கொடுத்தா போடலாம், கொடுக்கலன்னா அப்புறம் போட்டுக்கலாம்.
கூட கிடையாது, ஒண்ணும் கிடையாது. ஏன்னு கேட்டா இந்த வாரம் கேட்டுட்டு அடுத்த வாரம் கூட நியாயம் பேசலாம். ஒண்ணும் தப்பு கிடையாது.
இங்க பாரு, நீ அப்படி சொல்லி வரி குறையும். அதுக்கு தான்ப்பா கேட்டுட்டு பேசிக்கலாம்.
ஏய், எது பண்ணாதீங்க, வசூல் பண்ணிட்டு அப்புறம் நோன்பு போடுங்க.
அதுக்கு தான் கேட்கணும். ஒண்ணு பேசுங்கன்னு, ஒண்ணு நிப்பாட்டுவாங்க.
யாரும் கொடுக்கலையா அவங்க கிட்ட வசூல் வாங்கினு அப்புறம் நோன்பு போடுங்க. அப்புறம் வசூல்
வரியை முன்ன வசூல் பண்ணணும், இந்த வரியை அதுக்கு பின்னாடி தான் போடணும்.
கொடுக்குறவங்க
முடியலன்னு சொல்றவங்க அவங்கள எழுதிட்டு வந்துருங்க.
எழுதிருங்க, ஒண்ணும் பிரச்சனை கிடையாது. அவங்க நியாயம் நடவடிக்கை நல்லது கெட்டதுன்னா கூட கவுண்டருக்கு போய் உள்ள நிக்க கூடாது.
வரக்குள்ள அவங்கள ஒதுக்கி
கவுண்டருக்கு உள்ள நிக்க கூடாது.
வரி கொடுக்கலன்னு சொல்லிட்டா.
ஆமா.
வரி கூட போக கூடாது.
எழுதி இங்க பாருங்க. அப்படியே கொடுக்கலன்னு சொல்லிட்டு அந்த எழுதின்னு வந்து கவுண்டர் கிட்ட வந்து ஒரு பேப்பர் கொடுத்துருங்க. எடுத்து அவங்க நியாயத்தை வந்து போடுறாங்க. ஏய், மூடு, மூடு. அந்த பேப்பரை எடுத்து பார்க்கட்டும். எடுத்து பார்த்துட்டு அது பேர் இருந்தாங்கள வரியை கொடுத்தா தான் அதான் போகணும். வரி கொடுக்கல அதான் போகக்கூடாது. யாருக்குமே போகக்கூடாது. வரி கொடுக்கலன்னா அந்த பேப்பரை எடுத்து பார்த்துட்டு அவங்களுக்கு கீதான்னு பார்த்துட்டு அவங்க பேர் இருந்துச்சுன்னா, நீ ஏற்கனவே வரி கொடுக்கலப்பா, உங்க நியாயத்தை நாங்க பேச முடியாது, நீ போப்பான்னு சொல்லிருங்க. ஒரே வார்த்தை வேலையை முடிச்சோம். ஆமா.
பின்ன ஆளு தான் சொல்றாங்க. பின்ன
நீங்க வந்து மறுப அவங்க வந்து அவங்க போகக்கூடாது.
அப்படி மீறி வரி சேர்த்து போடுறது. அவங்க சேர்ந்தனா வரி குறைச்சு போடுறது.
அங்க நியாயத்துக்கு போனது.
அதுல வந்து 30 வீட்டுல கழிக்கிறாங்கன்னா, 30 பேருக்கு என்ன ஆகுதுன்னா, 90 ரூபாய் போட முடியாது. இல்லையா, அந்த 90,000த்துக்கு ஒரு 90,000 சேர்த்து
வாங்க சொல்லு. அது மாதிரி நியாயத்தை வந்து
கல்யாணம் ஆனு கொடுத்துட்டு போட முடியாதா? கல்யாணம் ஆனு ஒரு வரி போடலாம்.
ரேஷன்ஸ் எடுக்கிறவங்களுக்குலாம் போட்டுக்கிறது தான். அவ்வளோதான். அப்போ தான் கரெக்டாக சேரும். வீட்டுக்கு போட்டால் வீட்டில் நாலஞ்சு பேர் கூட ஒட்டுக்கா கூட கிடக்குறாங்க.